அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இப்போ நடக்க போகிற TNPSC Group 4 2025ல கண்டிப்பாக இப்போ பார்க்குற இந்த 1 மினிட்லேருந்து உங்களுக்கு ஒரு கொஷின் கன்ஃபார்ம் வரும் அப்படின்றது நான் கேரண்டி தரேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, தமிழ் வளர்ச்சி கழகம் மாதந்தோறும் என்ன பண்ணுவாங்கன்னா, புதிய புதிய தமிழ் வார்த்தைகளை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு 10 வார்த்தைகளை இந்த மாதம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. வாங்க பார்ப்போம். அதுதான் நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க, புதிய தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Artificial Intelligence னால் என்னென்னா செய்யறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. Bluetooth அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊடலை, Breaking News அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்வு செய்தி, Chatbot அப்படின்றது வந்து உரையாடி, Data Card அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தரவட்டை, Dating அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காதலுனர் காலம், டிஸ்க் பிரேக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வட்டுத்தடை, மால்வேர் கெடுபொருள், புல்லட் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின் மேக ரயில். ஓகே, மின் மேக ரயில். ஓகேவா? தென் வந்து ஜிப் ஃபைல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இழப்பிலா படமாற்று கோப்பு. Thank you. இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.